ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்கள் கூறி வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவில் எட்டு நாட்களுக்கான பலனை சொல்லவிருக்கோம். முதல் மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவு. எட்டு நாட்கள் என்பது நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் ரெண்டு வரை எட்டு நாட்களுக்கான பலன். நவம்பர் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் நாள். அன்னைக்கு வந்து உத்தரம் நட்சத்திரம், அதாவது சந்திரன் கன்னி ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. அப்போ இன்றைக்கி பலன் நமக்கு மேஷ லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன். ஆறாம் வீடுங்கிறது நமக்கு உழைப்பு, நம்முடைய பணவரவு, தொழில் பலம், இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற இடம் ஆறாம் இடம். அப்போ அந்த இடத்துல சந்திரன் வந்து சூரியனாக செயல்படுகிறார். இப்போ தற்காலத்தில் சூரியன் வந்து நமக்கு எட்டில் இருக்கார், அதாவது விருச்சிக ராசியில் இருக்கார். ஆனாலும் கூட சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால நமக்கு பாதிப்பில்லை. ஏன்னா நமக்கு லாபச்சனியாக இருக்கிறதுனால இன்றைக்கி ஒரு எதிர்பார்த்த நல்ல நிகழ்வுகள் நமக்கு நடக்கும். உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலன் நமக்கு இருக்குது. அதுலேயும் மேஷ லக்னத்துக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் சூரியனுடையது. அதனால் நம்முடைய ஐடி லைனு, கலை சார்ந்த தொழில், கமிஷன் தொழில், இது சம்மந்தப்பட்டதுலேயும் அரசு தொழிலாக இருக்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கவங்க, அரசு அதிகாரத்தில் இருக்கவங்க, அரசு வேலை கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, இது சார்ந்த விஷயங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி ஒரு நல்ல நிகழ்வு நடைபெறும். அதனால் பாதிப்பில்லாத நல்ல நாள். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் நம்மளுடைய மன சஞ்சலத்தை கொஞ்சம் நம்ம கட்டுப்படுத்திக்கணும். டென்ஷன் ஆகும், அதை வந்து கட்டுப்படுத்திக்கணும். அதே போல் தான் நமக்கு ஒரு சந்தோஷத்துக்காக, என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இந்த நாளை ஒதுக்க வேண்டாம். உழைப்புக்காகவும் நம்ம வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் ஒதுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மறுநாள் நவம்பர் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அஸ்த நட்சத்திரம். கன்னிராசியில் சந்திரன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால இன்றைக்கி வீடு, நிலம், வாகனம், உறவுகள் இது சார்ந்த நன்மைகள், சொந்தக்காரங்களால் வீட்டுக்கு வர்றது, சொந்தக்காரங்கள் சந்திக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. இடம், கட்டடம், ஒரு லோன் கிடைக்கிறது, வீட்டுக்கான லோன், வாகனத்துக்கான லோன், இதெல்லாம் சாதகமாக இருக்குது. நமக்கு உணவு, உடை, மருந்து என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டல் தொழில் நடத்துகிறவங்களும், உணவு தொழில் நடத்துகிறவங்களும், அதே போல் ட்ரெஸ்ஸு தயாரிக்கிறவங்களும், மருத்துவ துறையில் இருக்கவங்களும் இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது நமக்கு வந்து ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்டதும் பயிர் தொழில் சம்மந்தப்பட்டதும் திரவமான பொருள்கள், பால் வியாபாரம் பண்ணுறவங்க, திரவ தொழில்கள் பண்ணுறவங்க, கடல்படு பொருட்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கேது வந்து அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் சில பேருக்கு கேதுன்பது கேதுங்கிறது வந்து மருத்துவத்தையும் எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி இந்த தந்திரமாக வேலை செய்கிறோம் இல்லையா, டெக்னிக்கலாக ஒரு மாதிரி வியாக்கியானத்தோடு வேலை செய்கிறவங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு அமைப்பு இன்றைக்கி உண்டு. நவம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை இன்றைக்கி வந்து அந்த அஸ்த நட்சத்திரம் முடிஞ்சு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி ரெண்டாம் பாதத்தில் காலையில் நமக்கு நண்பகல் பதினொன்று இருபதுக்கு ரெண்டாம் பாதம் தொடங்குது. அதுக்கப்புறம் மூணாம் பாதத்தில் சந்திரன் வந்து ராசி மாறிடுவார். கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு மாறிடுவார். அப்போ முற்பகுதியில் வந்து நமக்கு அதாவது சாயந்தரம் ஆறு மணி வரைக்குமே கன்னி ராசியில் இருக்கிற செவ்வாய் நட்சத்திரம் தான். இப்போ செவ்வாய் வந்து சனி சந்திரன் அப்படின்ற வகையில் வேலை செய்வார். செவ்வாய் சனியினுடைய நட்சத்திரத்தில் பூசத்தில் இருக்குது, நாலாம் இடத்துல. சந்திரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ சந்திரன் நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறனால இன்றைக்கும் வேலை வாய்ப்புகள், கட்டடம், வாகனம், லோன் சம்மந்தப்பட்டது, உணவு, உடை, மருந்து சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் நட்சத்திரமான மிருகசிரீஷத்தில் ரிஷப ராசியில் நமக்கு தனஸ்தானத்தில் குரு இருக்கார். அதனால் இன்றைக்கி நமக்கு வெளிநாட்டு பணம் வர்றது, அந்நிய நபர்களினுடைய ஒரு நெருக்கமான உறவுகள் மற்றும் நமக்கு மூலதனம் பண்ண பணம் திரும்பி வர்றது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தஞ்சிலிருந்து துலா ராசியில் சந்திரன் ராகுவாக செயல்படுகிறார். இப்போ நமக்கு வந்து ராகுனுடைய பலன் இன்றைக்கி நடக்கும். அப்போ ராகு வந்து சனி நட்சத்திரத்துலேயும் சூரியனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். அப்போ சனி நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும் பொழுது அது பதினொன்றில் இருந்தாலும் சூரியனுடைய உபநட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நமக்கு நடக்கும். ஏன்னா சூரியன் வந்து ராகுவை இயக்கிறாருன்ற பொருள். அப்போ சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் குடுக்கல் வாங்கல், பிரயாணங்கள் இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருங்க. நம்முடைய பிடித்தமான விஷயங்கள் இன்றைக்கி கொஞ்சம் ஒத்தி போட்டுருங்க. எதுக்காவது ஆசைப்பட்டுட்டு அந்த ஆசை அப்செட் ஆகும்போது நமக்கு அதில் வலி வேதனை இருக்கும். அதனால் அதை அவாய்டு பண்ணிடுங்க. முதலீடுகள் தவிர்த்துருங்க, பிரயாணம் தவிர்த்துருங்க. மற்றபடி ரெகுலர் உழைப்புக்கு சாதகமாக இருக்கும். உறவுகளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. வீட்டில் கோபதாபம் பட்டோம்னா இந்த ராகுவும் சூரியனும் சின்ன சின்ன சண்டைகளை போட வைப்பார்.
நவம்பர் இருபத்தி ஒம்பது வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் வந்து காலையில் பத்து பதினேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து விசாக நட்சத்திரம். அப்போ விசாக நட்சத்திரங்கிறது குருவுடைய நட்சத்திரம். இப்போ இந்த குரு வந்து வக்கரகதியில் ரோகிணி நாலாம் பாதத்தில் வந்துடுறார். அதனால் குரு வந்து இருபத்தி எட்டாந்தேதி, அதாவது வியாழக்கிழமையே மாறுறதுக்கு நான் தனியாக பதிவுகள் போட்டிருக்கேன். குரு சார மாற்றம் அப்படின்ட்டு ப தலைப்பில் ஒவ்வொரு லக்னத்துக்குமே பதிவு போட்டிருக்கேன். இப்போ இன்றைக்கி பலன் எப்படி இருக்கும்னா, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குரு வந்துட்டார், சூரியனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சந்திரன் ஏழில் இருந்தாலும் அந்த ஏழாம் இடத்துக்கு உண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, புது நபர்களை சந்திக்கிறது, ஒரு பேங்கிங் ஒர்க்கு பண்ணுறது, கான்ட்ராக்ட் ஒர்க்கு பண்ணுறது, நம்ம தொழிலில் வந்து சிறப்பாக செயல்படுறது, கஸ்டமர்களெல்லாம் ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் கூட சூரியன் எட்டில் இருக்கிறனால உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் மெயினாக குழந்தைகள் வகையில். மற்றபடி எல்லா வகையிலையும் நல்லாயிருக்கு. நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை, அதாவது விசாக நட்சத்திரம் முதல் நாள் பத்து பதினேழுக்கு தொடங்கினது. உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு ராசி மாறிடுறாரு சந்திரன். விருச்சிக ராசியில் இருக்கிற விசாக நாலாம் பாதத்துக்கு காலையில் ஆறு மணிக்கே மாறிடுறார். நண்பகல் பன்னெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் அந்த குருவாக செயல்படுகிறார். அப்போ இன்றைக்கி குருவினுடைய பலனை எப்படி தர்றாரு அப்படின்னா, குரு சந்திரன் சூரியன் அப்படின்ற விதத்தில் தர்றார். குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் ரெண்டாம் இடத்துல. அதனால் வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் அது சார்ந்த நன்மைகளெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த சூரியன் எட்டில் இருக்கிறது இன்றைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு பார்த்துக்கணும். அதுபோக இப்போ நமக்கு வந்து இன்றைக்கி அனுஷ நட்சத்திரங்கிறதுனால இந்த சனியினுடைய மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, இந்த மூணு நட்சத்திரத்தில் மூணு கிரகம் இருக்குது. உத்திரட்டாதியில் ராகுவும், பூசத்தில் செவ்வாயும், அனுஷத்தில் சூரியனும் இருக்காங்க. இவங்களும் வந்து வெளிவிளைவாக நமக்கு இன்றைக்கி பலன்கள் கொடுப்பாங்க. நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த மூணு கிரகமும் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த மூணு கிரக பார்வை பலன்களை இன்றைக்கி நம்ம அனுபவிக்கலாம். அதாவது ரத்த சம்மந்தப்பட்ட உறவு, தந்தை உறவு, இது சார்ந்த நன்மைகள், அதே மாதிரி வெளிநபர்கள் தொடர்பு, ஒரு வெளிநாடு தொடர்பு, இது சார்ந்த நன்மைகள், இதெல்லாம் கூட இதில் இம்பேக்ட் வரும். டிசம்பர் ஒன்றாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை அந்த அனுஷ நட்சத்திரம் வந்து மத்தியானம் வரைக்கும் இருக்குது, ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும். அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரம். இப்போ எட்டில் சந்திரன் அனுஷத்தில் வந்தும்போதே எட்டில் சந்திரனுங்கிறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, புது காரியங்களை தவிர்த்துருங்க.
ஏன்னா எட்டாம் இடம் என்பது நமக்கு சந்திராஷ்டமம் மாதிரி. அதனால் பொது காரியங்கள் தவிர்த்துருங்க. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கோங்க. இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து மத்தியானம் ரெண்டு இருபத்தி மூணுக்கு தொடங்குறது. புதன் மாதிரி வேலை செய்கிறது. புதனும் எட்டுலேயே இருக்கார், அங்கேயே இருக்கார். புதனுடைய நட்சத்திரமான கேட்டையிலேயே இருக்கார். இப்போ புதன் சந்திரன் சேர்க்கை பலனையும் தருது. புதனுக்கு உபநட்சத்திரமாக வர்றவர் வந்து ராகுவாக இருக்கிறதுனால செலவுகள், வ திடீர் செலவுகள், திடீர் செய்திகள் வர்றது, கொஞ்சம் நெகட்டிவான ஒரு செயல்பாடுகள் வர்றதையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எதிர்பாராமல் சில பேருக்கு மூலதனத்துக்கு போடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் வரும். இருந்தாலும் கூட இன்றைக்கி எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த டிசம்பர் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அதே கேட்டை நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் வந்து ப்ராசஸ் ஆகி மத்தியானம் மூணு நாற்பத்தஞ்சுக்கு தான் முடியுது. அதுக்கப்புறம் வந்து மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. எட்டுலேருந்து விடுபட்டு ஒம்பதுக்கு போயிடுறாரு. அப்போ இந்த மூல நட்சத்திரம் வந்து கேதுனுடைய நட்சத்திரம். கேது மாதிரி நமக்கு பலன்களை கொடுக்கும். கேது வந்து சந்திரன் நட்சத்திரத்துலேயும் சந்திரன் உபநட்சத்திரத்துலேயும் செவ்வாய் உன்னுடைய ஒரு ஆதிக்கத்துலேயும் இருக்குது. அப்போ நமக்கு இன்றைக்கும் வீடு, கட்டட லோனு இது சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கும். ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கும் உணவு, உடை, மருந்து சார்ந்த தொழில்களுக்கும் நல்லாயிருக்கு. இந்த வகையில் இந்த எட்டு நாள் பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.